இது உங்கள் neethiyin tharisanam. உங்கள் அவதாரத்தில் வெளிப்படையாக பேசும் ஓர் அநீதி குரல். வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் உங்களை neethiyin tharisanam நிகழ்வூடாக உங்களை Avatharam TV வழியே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையிலே மிகவும் ஆங்காங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறான விடயங்களை பற்றி தான் இன்றைய neethiyin tharisanam நிகழ்ச்சியானது மக்களிடம் கொண்டு செல்ல போகின்றது. அதாவது சில அநியாயங்களுக்கு அப்பால் பல நியாயங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக, இந்த சமுதாயத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களாக தற்பொழுது இருந்து கொண்டிருப்பவர்கள் யார் என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். பல்வேறுபட்ட சம்பவங்களின் அடிப்படையிலே தற்பொழுது ஓர் இரு வாரமாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்கள் சம்பந்தமான விடயங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற தரப்பினரை எடுத்துக்கொள்வோமானால் முக்கியமாக யூடியூபர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள்தான் இந்த சமூகத்திற்கு பதில் கூற வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்கின்ற இந்த செய்தியோடு இன்றைய neethiyin tharisanam நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. இப்பொழுது நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட அசம்பாவிதங்களுக்கு மத்தியிலே நமது Tamil சமூகம் எதிர்கொண்டிருக்கின்ற எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு பாரிய நிதி மோசடி, அதை அதை விட ஏமாற்று நடவடிக்கை என்று கூட கூறலாம். தற்பொழுது அனைவருடைய மனங்களிலும் நிறைந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வடுதான் இந்த உதவி செய்கின்ற யூடியூபர்ஸினுடைய நடவடிக்கை என்றால் யாரும் ஏற்காதவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். அதாவது அண்மைய காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகளை அவதானித்திருப்பீர்கள். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் சரி, உண்மைக்கு புறம்பாக மக்களால் அவதானிக்கப்படுகின்ற பொழுது, ஒருவர் மீது சந்தேகம் எழுகின்ற பொழுது, அதாவது ஒருவர் மீது ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கின்ற பொழுது சமுதாயம் அதை உறுதிப்படுத்தக்கூடிய நபராக அவர் இருந்தால் மாத்திரமே சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதை உறுதிப்படுத்துவதற்கு அவரிடம் ஆவணங்கள் இருந்தும் அதனை உறுதிப்படுத்துவதற்கு அவர் பின்னிற்கிறார் அல்லது அவர் உறுதிப்படுத்துவதற்கு தயாராக இல்லை என்று நினைக்கின்ற பொழுது அங்கே ஊழல்களும் அங்கே சில துரோகங்களும் அங்கே சில ஏமாற்றங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையிலே தற்பொழுது இந்த neethiyin tharisanam நிகழ்ச்சியூடாக உங்களிடம் நாங்கள் முன்வைப்பது என்னவென்றால், இந்த உதவி திட்டங்களை வழங்குகின்ற, அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்களிடமிருந்து, புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து நீங்கள் பணங்களை பெற்று வழங்குகின்ற இந்த உதவி திட்டங்களானது நீங்க இங்கே இருக்கின்ற வறிய மக்களையும் வறுமை கோட்டுக்குட்பட்ட யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட போரினில் பார்ஷல் பெர்மனன்ட் டிசபிலிட்டி, அதாவது போரினிலே பகுதிகளாக முழுமையாக அங்கவீனமடைந்த எங்களுடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு நீங்கள் செய்கின்ற உதவிகள், நீங்கள் அவர்களை காணொளி எடுப்பதன் மூலமாகவோ அவர்களுடைய குரல் பதிவு மூலமாகவோ நீங்கள் அதனை பதிவேற்றி உங்களுடைய புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்கின்ற எங்களுடைய Tamil மக்களிடம் நீங்கள் உதவி கோருகிறீர்கள். அவர்களும் உங்களுக்கு பணங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதாவது அண்மையிலே கேள்விப்பட்டிருப்போம், கடந்த வாரம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையிலே இருக்கின்ற ஒரு யூடியூப் தளத்தினுடைய ஒரு இயக்குநராக இருக்கின்ற எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் குறித்த யாழ்ப்பாணத்தில் வட்டுக்கோட்டையில் இருக்கின்ற ஒரு வீடு ஒன்றிலே ஆஹ் குறித்த சிறுமி ஒருவருடன் தகாத வார்த்தை பிரயோகங்களால் பேசியதாக கூறப்பட்ட குறித்த நபர் மக்களால் கையகப்படுத்தப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். அதே போலதான் மேலும் பல்வேறு உதவி திட்டங்களை வழங்குகின்ற பல்வேறு யூடியூபர்ஸ் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளும் பல்வேறு கருத்தாடல்களும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற மக்கள், அதைவிட எங்களுடைய இலங்கையிலே வசிக்கின்ற யாழ்ப்பாணம், kilinochchi, mannar, திருகோணமலை போன்ற வடக்கு கிழக்கு பகுதிகளிலே வசிக்கின்ற பல்வேறு தரப்பட்ட மக்களாலும் நாளாந்தம் சமூக வலைத்தளங்களூடாக காணக்கூடியதாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இவ்வாறான மோசடிகளையும் இவ்வாறான உண்மைக்கு புறம்பான பல்வேறான செய்திகளையும் தங்களுடைய சொந்த சுகபோக வாழ்க்கைக்காக உதவி திட்டம் என்ற பெயரில் நடாத்துகின்ற பல்வேறான நாடுகளை தற்பொழுது சில நாட்களாக சில வாரங்களாக பார்ப்பதற்கு மிகவும் கடினமாக கஷ்டமாக இருந்தாலும் பல்வேறுபட்ட இடங்களிலே சென்று உதவி திட்டங்களை மேற்கொண்டார்கள். எங்கிருந்து மேற்கொள்கிறார்கள், எவ்வாறு இந்த பணங்கள் வந்து சேருகின்றன? உண்மையிலேயே ஒருவர் யூடியூப் ஊடாக தனது உதவி திட்டத்தினை மேற்கொள்வது மிகவும் நல்ல விடயம். இருந்தாலும் புலம்பெயர் தமிழர்கள் தாங்கள் அங்கே ஒரு நேர சாப்பாட்டை ஒதுக்கி அல்லது அவர்களுடைய பணத்திலே இங்கே நம்முடைய வறிய மக்கள் வீடியோக்களை வெளியிடுவதன் மூலமாக அவர்கள் அதை பார்த்து தங்களுடைய தேவைகள் இருந்தாலும் அதை இங்கே உள்ள எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அவருடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்கின்ற பல்வேறுபட்ட நற்சிந்தனைகளுடனும் நல்ல நோக்கங்களுடனும் அவர்கள் உதவி செய்கின்ற இந்த சமயத்திலே இவ்வாறு இங்கே இருக்கின்ற ஓரிரண்டு பேர்களுடைய சில அசம்பந்த போக்கும் அவர்களுடைய சில சில இவ்வாறான ஏமாற்று நடவடிக்கைகள் காரணமாக அனைவரின் மீதும் தற்பொழுது பிழையான எண்ணக்கருவை தோற்றுவித்திருக்கின்றது என்றே கூறலாம். அந்த வகையிலே மிகவும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நீங்கள் ஒன்றை செய்வீர்களானால், செய்ய போகின்றீர்களானால் நேர்மையாக, நீதியாக, நியாயமாக ஒரு விடயத்தை அணுக உங்களால் செயற்படுத்த முடியுமாக இருந்தால் மட்டும் அந்த விடயத்தில் நீங்கள் செயற்பட வேண்டும். ஏனென்றால் இவ்வாறான பிரச்சனைகள் நிறைய கடந்து கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நான் எதிர்பார்த்தேன், யாராவது ஒரு யூடியூபர் என்றாலும் தன்னுடைய வங்கி கணக்கிற்கு இது இவ்வாறு இவ்வாறு பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது, போன இந்த மாதம் அவ்வளவு, ஒவ்வொரு மாதத்திற்கும் உரிய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து நாங்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் பெறப்போவதில்லை. ஏனென்றால் எங்களுடைய ஆஹ் புலம்பெயர்ந்த மக்கள் தான் அங்கிருந்து உதவி திட்டத்தினை இங்கே அளிக்கிறார்கள். அதிலே இவர்கள் யாருக்கு அந்த உதவி திட்டத்தினை வழங்கி இருக்கிறார்கள் என்று கட்டாயம் பதிவேற்றி வைத்திருக்க வேண்டிய கடப்பாடு இவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் எப்பொழுதும் எங்களுக்கு நாங்கள் நியாயமானவர்கள் என்று எங்களை நிரூபிப்பதற்கு எங்களுக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு ரெக்கார்ட்ஸ் தேவை. அந்த வகையில யாரா யாராவது ஒருவராயினும் இதுவரை வெளிப்படுத்துவார் என்று பார்த்தேன். யாரும் அதற்குரிய அந்த நிலைமையில் இல்லை என்கின்ற பொழுது அவர்கள் நேர்மையாக நடந்திருக்கிறார்களா இல்லை அவர்கள் எவ்வாறு நடந்திருக்கின்றார்கள் என்பது அதிலிருந்து தெரிய வருகிறது. யாரும் யா ஒருவர் சொல்கிறார் தான் இதிலிருந்து விலகிவிடப் போவதாக கூறுகிறார், தான் இந்த உதவி திட்டத்தை நிறுத்தப் போவதாகவும் ஏற்கனவே வந்திருக்கின்ற உதவிகளை தான் கொடுத்து விட்டு நிறுத்தப் போவதாகவும் ஒருவர் கூறுகிறார். இன்னொருவர் அது தொடர்பாக எந்த கூற்றுகளையும் கூறவில்லை, அவர்கள் அப்படித்தான் கதைப்பார்கள். இப்படி இன்னொருவர் தன்னுடைய யூடியூப் வருமானத்தை காட்டுகிறார். உங்களுடைய யூடியூப் வருமானம் எங்களுக்கு தேவையில்லை, அது சம்பந்தமாக கதைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, மக்களுக்கு அது தேவையில்லை. நீங்கள் நேர்மையாக நீங்கள் பணத்தினை செலவழித்திருக்கிறீர்கள், நீங்கள் நேர்மையாக உங்கள் சரி நீங்கள் நேர்மையாக வெளிநாட்டிலிருந்து பணத்தை பெற்று இங்கே உள்ளவர்களுக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஏன் உங்களால் உங்களுடைய பேங்க் டீட்டெயில், அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களே தன்னுடைய பேங்க் டீட்டெயிலினை பப்ளிக்காக அனைவருக்கும் பார்க்கும்படி கூறுகிறார். அவருடைய அடையாள அட்டை இலக்கத்தை கூட அவர் கூறுகிறார், ஓப்பனாக கூறுகிறார். அதே போல் ஏன் உங்களுக்கு உங்களால் முடியாது? அதற்குரிய காரணம் என்ன? ஏன் நீங்களும் உங்களிடம் கள்ளம் கபடம் என்பது இல்லை என்றால் நீங்களும் ஓப்பனாக அந்த விடயங்களை தெரிவிக்கலாம் தானே? அதில் உங்களுக்கு என்ன ஆக போகிறது என்கின்ற பல கருத்துக்கள் இங்கே பேசப்பட வேண்டியவையாக இருக்கிறது. மக்கள் அனைவரும் விழிப்படைந்திருக்கின்றார்கள் என்றே கூற வேண்டும். பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட ஆஹ் மோசடிகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதிக்குள்ளே, அதாவது புலம்பெயர்ந்த மக்களும் தற்போது உஷாரடைந்திருக்கிறார்கள். அதே நேரம் எங்களுடைய இலங்கையில் வாழுகின்ற இளைஞர்கள், யுவதிகள் அனைவருமே தற்பொழுது இது தொடர்பாக ஆஹ் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், நம்முடைய இனத்தவரே எமக்கு எதிரிகளாகவும் எமக்கு துரோகிகளாகவும் இருப்பதுதான் மிகவும் மிகவும் வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இருந்த போதிலும் யாராவது இதற்கு பிறகாவது யாராவது நீங்கள் விரும்பினால் உங்களுடைய வங்கி கணக்கில் எந்த வங்கி கணக்கு இலக்கத்தினை அதாவது புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களோ அந்த வங்கி கணக்கில் உள்ள உங்களுடைய விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் பப்ளிக் செய்யுங்கள். உங்களிடம் பிழை இல்லை என்றால் நீங்கள் அதனை முன் முன் கொண்டு வாருங்கள், சமூகத்திற்கு நீங்கள் காட்டுங்கள். எனக்கு இவ்வளவு தொகை வந்திருக்கிறது, அதில் இவ்வளவு தொகையை நான் இவருக்கு கொடுத்திருக்கிறேன் என்ற அந்த சாதாரணமான அந்த விடயத்தை நீங்கள் கூறுவீர்களாக இருந்தால் உங்களை யாரும் குறை சொல்வதற்கு இயலாது. ஆகவே நீங்கள் அந்த விடயத்தை தெளிவாக முன்வைக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அவர்கள் எடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளுக்கு நீங்கள் காத்திருப்பவர்களாக இருக்க வேண்டும். இரண்டில் ஒன்று, அவ்வளவுதான். நீங்கள் நேர்மையானவர்கள் என்பதை காணொளிகள் மூலம் விளங்கப்படுத்துவதற்கு முன்பாக உங்களிடம் இருக்கின்ற உங்களிடம் நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையினை உறுதிப்படுத்தக்கூடியதான பல்வேறு தகவல்களை வெளியிடுங்கள்.
அதாவது இந்த வரவு செலவு அறிக்கை என்று கூறுவார்கள். இந்த நிறுவனங்கள் அதை விட அரசாங்கமே வரவு செலவு திட்டத்தினை அறிவித்திருக்கிறது. அதே போல தாங்களும் வரவு மற்றது தாங்கள் உதவி செய்த தொகைகள், நீங்கள் புலம்பெயர்ந்த மக்களிடமிருந்து கிடைத்த தொகைகள், உங்களுடைய வரவாக வந்தது, செலவாக செய்தது, நீங்கள் எவ்வளவு பெற்றிருக்கிறீர்கள், எவ்வளவு உதவி செய்திருக்கிறீர்கள், தற்பொழுது எவ்வளவு மீதம் இருக்கிறது என்ற அந்த விடயத்தை வெளிப்படுத்துவீர்களாக இருந்தால் உங்களை யாரும் குறை கூறப்போவதும் இல்லை. ஏற்கனவே ஓரிருவரை பார்த்தவுடன், அதாவது நம்முடைய சமுதாயமும் ஒருவர் குற்றம் செய்துவிட்டால் அது அனைவரையும் சமூகம் அப்படித்தான் பார்க்கும். அதை நாங்கள் தான் அதற்கு எங்களுடைய பக்கத்திலிருந்து எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். எங்களுடைய விடயத்தினை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் விலகி இருக்க வேண்டும். அதாவது விதிவிலக்கானவர் என்று கூறுகின்றவர்கள் தயவு செய்து உங்களுடைய இந்த விடயத்தை வெளிப்படுத்தினால் அனைவருக்கும் அது சிறந்த முறையில் சென்றடையும் என்ற அந்த வேண்டுகோளோடு இன்றைய neethiyin tharisanam நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். மேலும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Avatharam, இது தமிழர்களின் புதியதோர் அடையாளம்.